Mercury Diaries நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நீயா நானால வந்து ஒரு பொங்கல் ஸ்பெஷல் எபிசோட் போச்சு. அங்கே வந்து நிறைய ஆண்கள் வந்து இந்த கரலைக்கட்டை தூக்குறது, இளவட்டக்கல் தூக்குறது, அப்புறம் கம்பு சுத்துறது, இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த கூட்டத்திலே ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க வேற லெவல் அந்த இளவட்டக்கல் தூக்குறாங்க.
வள்ளியூர் பத்மபிரியா.
ஸோ அவங்க வீட்டுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போகிறோம். ஸோ அவங்க கிட்ட பேசி நிறைய விஷயம் கற்றுக்கலாம் அவங்க கிட்ட இருந்து. ஸோ வாங்க. அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க. நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. வாங்க வாங்க வாங்க.
உங்க வீட்டுக்கு நாங்கள் கெஸ்ட் வந்திருக்கோம்.
ஆ வாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
நான் நான் சேர் போடுறேன், உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உங்க முன்னாடி நாலு கல் இருக்குல்ல, ஸோ எந்த கல் எங்களுக்காக நீங்க தூக்க போறீங்க?
ஆமா. தூக்கலாம், எல்லாமே தூக்கலாம். ஆனா ஆர்வம் எங்களுக்கு ஆசை தான். ஆனா இருந்தாலும் நான் சின்னதுல இருந்தே ட்ரை பண்றேன்.
ஆ
ஏன்னா முதல்ல மொத படியில இருந்து தான் போகணும்.
ஆ மொதல் படி. ஆ கரெக்ட். ஸோ எங்களுக்காக தூக்க போறீங்க.
சரிங்களா? ஆமா.
ஸோ பார்க்கலாம் எப்படி.
ஆ சரி, ஓகே.
வணக்கம்க்கா. ஸோ எப்படி போகுது லைஃப்லாம்?
வணக்கம்க்கா.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
ஸோ நீயா நானாக்கு வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் எப்படி போகுது லைஃப்?
ஆமா.
என்ன சொன்னாங்க?
எல்லாரும் ஜாலியாக பேசுனாங்க. பரவாயில்ல, டிவிலெல்லாம் வந்திருக்க அப்படின்ட்டு நல்லா ஃப்ரீயாக பேசுனாங்க.
ஆ ஃப்ரீயாக பேசுனாங்க. ஓகே. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன்.
பதினஞ்சு வருஷம். உங்கள் சொந்த ஊர்?
சொந்த ஊர் எனக்கு திருநெல்வேலியில் வடலிவிளை கிராமம்.
வடவள்ளி கிராமம். ஸோ பதினஞ்சு வருஷமா இங்கே இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். கல்யாணம் ஆகிலேருந்தே இங்கே தான் இருக்கிறேன்.
ஓ, ஸோ கல்யாணம் ஆகிட்டே இங்கே வந்துட்டீங்க.
ஆமாம்.
சூப்பர். வீட்டில் யாருமே இல்லை, எங்கே இருக்காங்களா?
எல்லோரும் கடைக்கு வேலைக்கு போயிருக்காங்க.
ஓ, வேலைக்கு போயிருப்பாங்க.
பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
சொல்லுங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கக்கா.
நாங்கள் என் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி.
பெரிய ஃபேமிலி. ஆ ஆ
ஆமாம், நாங்கள் பத்து பேர். அதனால் ஒரு அண்ணா, ஒம்பது அக்கா தங்கச்சி.
ஒரு அண்ணா. எல்லாரும் இங்கே இருக்கீங்களா இல்லை ஊர்லையா?
எல்லோரும் வெளியே ஊரில் தான் இருக்காங்க.
ஊரில் இருக்காங்க. சென்னையில் நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க.
நான் மட்டும் தான் சென்னையில் இருக்கேன். ஆமாம் ஆமாம்.
நீங்களும் உங்கள் பசங்க கூட இருக்கீங்க. எப்படி ஆரம்பிச்சதுக்கா இது? ஸோ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே இருக்கீங்க. ஸோ எப்போ ஆரம்பிச்சது அந்த ஆசை?
இப்போ எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தோணுச்சு, பசங்க வேண்டாம், ஏன்னா உடம்பு வந்து கல் இல்லையா, அதனால நம்ம இளவட்ட கல் தூக்கும்போது உடம்புல ஏதாவது பாதிப்பு வரும்ன்ட்டு எங்களை எடுக்க விட மாட்டாங்க. நாங்கள் அதனால கொஞ்சம் ஆர்வமாக கேட்டோம். நம்ம குழு தலைவர் அங்கே இருக்காங்க, நாங்களும் தூக்குறோண்ணா அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு தான் முதல்ல சரி ட்ரெயிலுக்கு வந்து ஒரு உரலை தூக்கி பாருங்க அப்படின்ட்டு எங்களுக்கு முதல்ல உரல் தான் கொடுத்தாங்க.
உரல்னா?
உரல் நம்ம மாவு இடிக்கிறோம்ல உரல், அந்த உரலை நீங்கள் வேணால் தூக்கி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ட்டு.
ஆ ஓகே ஓகே. ஆ.
நான் ஃபஸ்ட்டு தூக்குனோடனே என்ன சார்பாக ஒரு பத்து பதினஞ்சு பேர் தூக்குனாங்க. எல்லாருமே தூக்கிட்டாங்க. அதுலேருந்து இப்போ வருஷம் வருஷமாக போட்டி விறுவிறுப்பாக நடக்குது.
வீட்ல என்ன சொல்லுவாங்க நீங்க கல் தூக்குறது? ஜென்ரலாவே ஒரு பையன் கல் தூக்கும் போது அதனால சப்போர்ட் பண்ணுவாங்க. சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு பொண்ணு தூக்கும் போது என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வீட்ல என்ன சொன்னாங்க?
எங்கள் அப்பா தான் தூக்கலாம் கூடாதுன்ட்டு தான் சொல்லி சொன்னாங்க. நான் தெரியாமல் தான் போய் தூக்குவேன்.
ஓ, உங்க வீட்ல தெரியாது.
தெரியாது.
எப்போ தெரிஞ்சு வந்தது வீட்டுக்கு?
எல்லாம் போகும்போதே சொல்லுவாங்க, நீ கல் தூக்கக்கூடாதுன்னு தான் சொல்லி அப்பா அனுப்பி விடுவாங்க. சரிப்பா சரிப்பான்னு சொல்லிக்கிட்டு அங்கே போய் போனோடனே ஆர்வமாக இருக்கும். அந்த விளையாட்டு பார்க்க பார்க்க பசங்க எல்லாருமே கை தட்டி விசில் அடித்து கூடும்போது நமக்கு தானாகவே கால் உள்ள ஆட்டோமேட்டிக்காக போக தோணிடும். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நாங்களே தூக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அப்பா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்காது.
ஞாபகம் இருக்காது. சப்போஸ் வீட்டுக்கு
வந்த பிறகு திட்டுவாங்க. சரி ஒரு நேரம் தானே திட்டுறாங்கன்ட்டு நாங்கள் ஃப்ரீயாக விட்டுருவோம்.
சரியாயிடும். அதுக்கப்புறம் எப்போ அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க?
சப்போர்ட் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணவே இல்லை இன்னும்.
ஓ, இப்போ வரைக்கும் சப்போர்ட் கிடையாது.
ஆஹா.
இப்போ வந்து ஜென்ரலாகவே ஒரு ஒரு ஸ்போர்ட்டுக்கு வந்து கலந்துக்கணும்னா அதுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஒரு கல் தூக்குறதுக்கு முன்னாடி ஏதாச்சும்?
எங்கள் ஊரில் என்ன பழைய சாதம் தான் சாப்பிடுவோம்.
ஆ, அதை மட்டும் சாப்பிட்டு போய் கல் தூ அதுக்கப்புறம் நான்லாம் வந்து குனிஞ்சு ஷூ போட்டாலே முதுகு வலிக்கும்.
வேற என்ன ச ஆமாம். ஆ ஆமாம், எனக்கும் உடம்புலாம் வலிக்கும்.
ஸோ எப்படி அவ்வளோ பெரிய கல் தூக்குறீங்க?
இருந்தாலும் ஒரு மன தைரியம், பசங்க அந்த ஊ ஆக்க ஊக்கத்துவம் கொடுக்கறதுனால எங்களுக்கு அந்த ஆர்வத்தில் நாங்கள் தூக்குறது.
ஸோ உங்க ஊர்ல வந்து எத்தனை வருஷமா இந்த வந்து கல் தூக்குறது வந்து இருக்கு?
எங்களுக்கு வந்து பாரம்பரியமாகவே இருக்குது. ஆனால் இப்போ லேடிஸுக்கு ஒரு ஆறு வருஷமாக நாங்கள் தூக்குறோம்.
எப்படி அசால்ட்டா தூக்கி போடுற அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அது ஒரு சொல்லி கொடுக்கறது யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஊரில் சொல்லிலாம் கொடுக்குறதில்ல, நாங்கள் பசங்க செய்கிறத பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டது. இப்போ ஒரு பத்து ஐம்பது பசங்க இருக்காங்க. ஒவ்வொரு இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுன்ட்டு அந்த விளாட்டை விதவிதமாக பண்ணுவாங்க. ஒத்த கையில் நிப்பாட்டுறது, தலையை சுற்றி போடுறது. நூற்றி இருபத்தி ஒம்பது கிலோ ஒரு கல் இருக்குது. அதை தூக்கி போடுறதே பெரிய விஷயம். அதை தூக்கி பசங்க ட்ரை பண்ணுறது அதெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க பசங்க நல்லா.
நீங்க மேக்ஸிமம் ஐம்பத்தஞ்சா?
ஆ நாங்கள் ஐம்பத்தஞ்சு.
ஓகே.
இது வாலி பொண்ணுங்களுக்கு நாற்பது கல் உரல் வாலி பசங்களுக்கு.
ஆ,
ஏன்னா அது அவங்க வெயிட் தூக்க முடியாது இல்லையா, அதனால சிம்பிளாக கொடுத்துருக்காங்க.
சூப்பர். எத்தனை பேர் இப்போ கரண்டா எத்தனை பெண்கள் வந்து இளவட்ட கல் தூக்குறாங்க ஊர்ல?
இப்போ வந்து ஒரு ஆறு பேர் தூக்குறாங்க.
ஆறு பேர் நல்லா தூக்குவாங்க.
ஆமாம்,
சூப்பர். எந்த மாதிரி உடம்புல ஏதாச்சும் ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா ஜென்ரலா கேக்குறேன்?
பாதிப்பு வரும். அதனால தான் தூக்க விட மாட்டேங்கிறாங்க. திருப்ப போய் எதுவும் பிரச்சனை வரும். எனக்கு ரெண்டு சிசரிங்க தான். அதனால எங்கள் அப்பா என்னைய விட மாட்டாங்க மேக்ஸிமம். நான் தான் தெரியாமல் அந்த ஆர்வத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, அதனால கலந்துக்கிடுவேன் இந்த போட்டியில்.
அந்த மாதிரி எத்தனை வேற வேற ஊருக்கு நீங்க போய் கலந்துக்கிறீங்க?
நாங்கள் வந்து இது வரைக்கும் கலந்துக்கிடல. நாங்கள் எங்கள் எங்கள் ஊரில் நிகழ்ச்சியை பார்த்து எங்களை கடப்பாவில் கூப்பிட்டாங்க.
ஆ,
கடப்பாவில் ஒரு கிராமத்தில் கூப்பிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி நீங்கள் இந்த மாதிரி இளவட்டுகள் அங்கே போட்டி நடந்து அங்கே நிறைய இளவட்டுக்கள்லாம் பசங்க தூக்குனாங்க. பெரிய பெரிய அவங்களாம் தூக்குனாங்க. நாங்கள் தூக்குனதில் ஃபஸ்ட்டு செகண்டு வந்தோம்.
ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஏதோ லாபம் எதுவுமே இருக்காதுல்ல?
லாபம் இல்லை, எங்களுக்கு ஒரு உற்சாகம் அவ்வளோதான்.
உற்சாகம் அவ்வளவுதான். ஸோ இது வந்து லாபத்துக்காக பண்ணல, உங்க ஆசை.
ஆமாம், இப்படிலாம் ஆ ஆசை அவ்வளோதான். நம்ம நம்மளும் ஜென் ஆண்களுக்கு ஈடாக நாங்களும் பெண்மணி இருக்கோன்ட்டு ஒரு திறமைக்காண்டி நம்ம காமிக்கிறது.
ஓகே. உங்க ஹஸ்பண்ட் தூக்குவாரா இளவட்டக்கல்?
இல்லை இல்லை தூக்குறது இல்லை.
இல்ல நீங்க தான்.
ஆமாம்,
சொல்லுங்க உங்க ஹஸ்பண்ட் பத்தி சொல்லுங்க.
ஹஸ்பண்டு எப்படி சொல்கிறது,
எப்படி சொல்றது? நான் எங்க இருக்காரு அவர்? இங்க கடையில.
கடையில் போயிருக்காங்க.
உங்க உங்ககிட்ட ஒரு கடை இருக்கு, மளிகை சாமான் கடை வச்சிருக்கீங்க.
ஆ, கடை வச்சுருக்கேன், மளிகை கடை வச்சுருக்கோம்.
நாங்க கேள்விப்பட்டோம், வந்த உடனே வந்து யார் கேட்டாலும் உங்க வீடு தெரியும்னு சொல்றீங்க. ஸோ அவ்வளோ ஃபேமஸான ஆளா நீங்க?
ஃபேமஸ்ன்னு அப்படி ஒரு மரியாதை இருக்குது நம்ம ஏரியாவில்.
மரியாதை இருக்கு.
ஆமாம், ஏன்னா நான் வந்து பைக்கில் தான் எல்லாமே லோடு எடுத்துகிட்டு வருவேன்.
ஸோ இங்க ஆ
நானே எல்லாமே வாங்கிட்டு எடுத்துகிட்டு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வருவேன். கோயம்பேடு மார்க்கெட்டு, பாரிஸில் எல்லாமே நான் தான் எல்லாமே வாங்கிட்டு வருவேன். அதை பற்றி இங்கே உள்ள ஆட்கள் பெருமையாக பார்ப்பாங்க. இங்கே உள்ள ஆட்கள் எங்கள் கிராமத்துலேருந்து வந்து நம்ம ஏரியாவில் இவ்வளோ இதாக பண்ணுறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்கன்ட்டு அதில் ஒரு பெருமையாக நம்ம பேரை சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்போ கூட நீங்க கல் கொடுத்தா நீங்க தூக்குவீங்க?
ஆ, கண்டிப்பாக தூக்குவோம்.
ஓ, எத்தனை கல் தூக்குவீங்க?
என்னால் முடிஞ்சது எத்தனை கேஜி வருதோ என்னால் முடிஞ்ச அளவு நான் முயற்சி பண்ணுவேன்.
ஓகே சரி, தூக்கி பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஆ ஆ ஆ போகலாம்.
ஆ ரெடி, போலாமா? போகலாம். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேத்பேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிரவுண்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ neeya naanaல வந்து அக்கா வந்து இளவட்டக்கல் தூக்கி தான் பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்காக திருப்பி ஒரு தடவை தூக்க போகிறாங்க. ஸோ ரெடி அக்கா?
ஆ, ரெடி. ஓகே.
வாங்க போகலாம். சாப்பிட்டு தான் தூக்க முடியாதா?
ஆ, சாப்பிட்டா தூக்க முடியாது, வயிறு ஃபுல்லாயிரும்.
ஏன்?
அது வேறு தூக்குன்னா வயிற்றுல நம்ம கல்லை வச்சு உருட்டுறதுனால நான் இது மூச்சு வாங்கும், அதனால உருட்ட முடியாது கல்.
ஓ ஓகே ஓகே
ஏன்னா வயிற்றுல வச்சு தான் நம்ம பா வச்சு உருட்டுறோம் இல்லையா, அதனால உருட்ட முடியாது.
சரி. ஆ ஆ
அதனால சாப்பிடாம இருந்தால் தான் தூக்க முடியுமா மேக்ஸிமம். சாப்பிட்டா தூக்கவே முடியாது. நம்ம என்னதான் நம்ம தூக்குனா கூட தூக்க முடியாது,
சுத்தமா முடியாது. லைட்டா இந்த பூரி இதெல்லாம் சாப்பிட முடியாது.
அது தலை சுத்தும், அந்த இது வராது.
ஓ, எப்பவுமே வந்து சாப்பிடாம தான் நீங்க கல் தூக்குவீங்க?
ஆமாம் ஆமாம், சாப்பிடாம இருந்தால் நான் இது வரைக்கும் தூக்கி இருக்கிறேன். ஏன்னா சாப்பிட்டா என்னால் தூக்க முடியாது.
சாப்பிட்டு தூக்க முடியாது. உங்களுக்குன்னா ஜென்ரலாவே அப்படிதான் தூக்க முடியாது.
என்னைய பொறுத்தளவில் நான் ட்ரைனிங் கொடுத்து சாப்பிட்டா தூக்க முடியாது. அந்த நேச்சருக்கு நான் போயாச்சு.
ஓ, அந்த இது வீட்டுல
மன தைரியம் இருந்தால் எதுனாலும் சாதிக்கலாம்ன மாதிரி மன தைரியத்தில் தான் கல்லே நாங்கள் இளவட்ட கல்லே தூக்குறது.
ஆ வீட்டுல சிலிண்டர்லாம் வந்தா நீங்களே சட்டை தூக்கி வச்சிருவீங்க, யாரும் தேவையில்ல, ஜாலியா.
அதனால தூக்க முடியாது. ஆ, அந்த மாதிரி தான். ஏன்னா நாங்கள் விவசாயம்னால நல்லா வேலை செய்கிறதுனால அந்த ட்ரைனிங்கில் வந்தது தான் தூக்குறது.
ம். ஓ அக்கா, இப்போ எங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாலு டிஃப்ரெண்ட் கல் இருக்கு, டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் கல் இருக்கு.
ஆ ஆ சரிக்கா.
ஸோ நீங்க எப்படி நாலுமே தூக்குவீங்களா?
ஆ சரி. ம், நாலுன்னா தூக்கலாம் இல்லைங்களே. இருந்தாலும் நாங்கள் ஐம்பத்தஞ்சு கிலோ தான் தூக்கி ட்ரைனிங் இருக்குது.
ஆ ஆ ட்ரை பண்றீங்க.
அதிகபட்சம் முயற்சி பண்ணுறேன், பார்க்கலாம், ட்ரை பண்ணுறேன்.
சரி வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்க போனால் எங்கள் ஊரோட சின்ன கல்லாக தான் இருக்கு. ஆனால்
ஆ ஆ
எங்கள் இது பசங்க ஆர்வம் இருந்தால் இதோட பெரிய கல்லை கூட தூக்கலாம்.
ஆ
பசங்க ஆர்வம் வேணும் இல்லையா? என்ன?
சும்மா ட்ரை பண்ணு, நம்மளால முடியாதுதான்.
ஆ சரி அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு பெருமையாக எங்கள் ஊருக்கு மண்ணுக்கு பெருமை சேர்த்துருக்கோம்.
ஆ அது
ம்,
பாத்தீங்களா, இதுதான் நாங்க வச்சிருக்கிற நாலு கல். பார்த்து கெஸ் பண்ண முடியுமாக்கா எது எது எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு?
இதெல்லாம் நூறு கிலோ மேலே இருக்கும்.
இது நூறு கிலோ மேல இருக்குமா?
ஆ, இது எண்பது கிலோ இருக்கும், இது எழுபது கிலோ இருக்கும், இதெல்லாம் அறுபது கிலோ.
கண்ணாலே ஸ்கேன் பண்ணிட்டாங்க. இது என்னது?
ஆமாம், எண்பது கிலோவுக்கு மேலவே இருக்கும்.
இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ இந்த கல்லுலாம் இருக்குல்ல, இந்த கல்லுலாம் வந்து ஜென்ரலாவே எந்த கல் வேணா எடுத்துக்கலாமா, இல்ல அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் கல் இருக்கா?
அதுக்குன்னு பர்டிகுலர் மலையில இருக்குது.
ஆ.
மலையிலேருந்து கல் எடுத்து பாறை உடைச்சி கல் செதுக்கி இளவட்டக்கல் தனியாக அதுக்குன்னு தயார் பண்ணுறது தான் இளவட்டக்கல்
ஆ. ஓ, அதுக்குன்னு தனியா தயார் பண்ணுவாங்க.
தயார் பண்ணுவாங்க. எல்லா கல்லிலுமே செதுக்க முடியாது பாறையில்.
ஓகே ஓகே. இளவட்ட, அதுக்கு அதுக்கு மீனிங் தெரியுமா? இளவட்ட.
இளவட்டனா என்னன்னா, இளைய இளைஞர்கள் தூக்குறதுன்னா இளவட்டக்கல். இப்போ ஜல்லிக்கட்டுலாம் இருக்கு இல்லையா, ஜல்லிக்கட்டு மாடு அடக்குனா பொண்ணு கொடுக்குற மாதிரி இந்த கல்லை தூக்குனா அந்த காலத்தில் பொண்ணு கொடுப்பாங்க.
ம். ஓ, இந்த மாதிரி. ஓ, பொண்ணு கொடுக்கறதுக்கு.
பொண்ணு கொடுக்குறக்காண்டி அந்த கிராமத்துலலாம் அந்த நிகழ்ச்சி வச்சு இந்த மாதிரி இளவட்டக்கல் தயார் பண்ணி அப்போ அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க.
Okay, super.
அதில் எங்கள் ஊரில் கொஞ்சம் பெருமையாக நாங்களும் ட்ரை பண்ணி வந்துட்டோம்.
ஆ, உங்களுக்கு இந்த பெருமை பத்தி பேசுனீங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த கல்லு தூக்கி பின்னாடி போட்ட நாள் ஞாபகம் இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் இருக்குது. அது வந்து ஒரு ஆர்வம் தான், ஒரு ஆசை இருந்துச்சு.
ஆ.
பசங்க வேண்டான்னா கூட நாங்கள் ஆர்வத்தோடு நாங்கள் அவங்க வேண்டான்னா கூட நாங்கள் ஆர்வத்தில் கலை கிரௌண்டுக்கு போயிட்டோம்.
அன்னைக்கு எப்படி இருந்தது தூக்கும் போது? என்ன மாதிரி தாட்ஸ்லாம் போயிட்டு இருந்தது? தூக்கி பின்னாடி போட முடியுமா?
தூக்கி போடும்போது ப பசங்க அவ்வளோ சவுண்டு விடுவாங்க, கத்துவாங்க, கை தட்டுவாங்க, ஒரு ஆர்ப்பாட்டமே நடக்கும்.
ஆ. ஆ.
அதுல உற்சாகத்துலேயே நாங்கள் கல் தூக்கிடுவோம்.
ஆ.
தூக்கணும்லாம் பலன்லாம் கிடையாது, அந்த ஆர்வத்தில் தூக்குறது தான் இளவட்டக்கல்.
ஓகேக்கா. ஸோ இப்போ உங்க முன்னாடி நாலு கல் இருக்குல்ல, ஸோ எந்த கல் எங்களுக்காக நீங்க தூக்க போறீங்க?
தூக்கலாம், எல்லாமே தூக்கலாம். ஆனால் ஆர்வம் எங்களுக்கு ஆசை தான். ஆனால் இருந்தாலும் நான் சின்னதுலேருந்தே ட்ரை பண்ணுறேன்.
ஆ.
ஏன்னா முதல்ல மொத படியிலேருந்து தான் போகணும்.
ஆ. முத படி. ஆ, கரெக்ட். ஸோ எங்களுக்காக தூக்க போறீங்க.
சரிங்களா? ஆமாம்.
ஸோ பார்க்கலாம் எப்படி.
ஆ சரி, ஓகே.
கமான்க்கா, ரெடி ரெடி ரெடி, போலாம். சூப்பர். ஆ. ஓ ஓ, செம்ம செம்ம. எப்படி பண்ணீங்க? நான் என்ன இன்னும் அதுல இருந்து வெளியே வரல. நான் நீங்க பின்னாடி தூக்கி போட போறீங்க, நான் பின்னாடி எல்லாம் போறேன். நீங்க சுத்தி போட்டீங்க. நான் இது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் ஒருத்தவங்க சுத்தி போடுறது.
எங்கள் ஊரில் வந்து அந்த சுற்றுற எத்தனை சுற்று சுற்றுறது தான் இப்போ வீர விளையாட்டாக வச்சுருக்கிறாங்க.
ஆ,
அதில் இருந்து திருப்பி நான் கலந்துக்கிட்டதுனால சுற்றுவேன், ஒரு நாலஞ்சு டைம் சுற்றுவேன். ட்ரைனிங் இருந்தால் எத்தனை வாட்டினாலும் சுற்றலாம்.
சூப்பர். நான் இன்னும் அதை விட்டு வெளியே வரல. நான் சூ சூப்பர். வேற லெவல் நீங்க, வேற லெவல்.
Thanks.
வாங்க போகலாம். ஸோ இது இது வந்து ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
அடுத்ததுமா
ஓ, ஃபஸ்ட்டு வா.
ம் நீங்கள் ட்ரை பண்ணுங்களா, நான் ட்ரைனிங் தரேன்.
ஸோ இதுதானா?
ஆமாம், ரெண்டு கையை முன்னாடி கொடுத்து அப்படி முட்டு போடுங்க.
ஆ ஆ
ஆ கை கொடுத்து அப்படி தூக்குங்க. நான் எப்படி தூக்குனேன் பார்த்தீங்களா?
ஆ.
அதே try training ட்ரையல் பண்ணுங்க.
okay okay, சொல்லி கொடுக்குறீங்க.
ஆ அப்படி தூக்குங்க.
Okay, ready one.
ஆ தூக்குங்க.
One, two, three.
ம். தூக்குங்க.
Wait பண்ணுங்க, நான் தூக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, திருப்பி தூக்கிறேன்.
முதல்ல என்ன தெரியுமா? சாமி கும்பிடணும். அப்பதான் அவரு தெய்வ துணை இருந்தா தான் தூக்க முடியும்.
Thank you. Ready? ஆ,
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
கொஞ்சம் நகர்ந்தது.
ஆ தூக்குங்க தூக்குங்க. நாங்களே இப்படிதான் கை தட்டுவோம். தூ தூக்குங்க தூக்குங்க. முடியும் முடியும், உங்களால முடியும். முடியாது எதுவுமே இல்லை, முடியும். தூக்குங்க.
வாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
என்ன கல்லை தூக்க சொன்னா உட்காந்துருக்கீங்க?
என்னைய ஒருத்தவங்க தூக்குறாங்க.
ம் சரி, ஓகே.
சத்தியமா முடியல. இது எப்படி தூக்குறீங்க நீங்க?
அதான் சொல்றேன் இல்லையா, ஒரு மன தைரியம், ஒரு ஆண்களுக்கு ஈடாக பெண்களும் தூக்குறதுக்காண்டி ஒரு முயற்சி.
ம், சாம சாம, இப்பதான் புரியுது அந்த கல்லு நீங்க.
ஆமா, எங்க தென் மாவட்டத்துல இது இப்போ நல்ல வளர்ச்சி முன்னேற்றமா இருக்குது இந்த வீர விளையாட்டு இளவட்டக்கல்.
சூப்பர் சூப்பர்க்கா. இப்பதான் எனக்கு புரியுது நீங்க என்ன என்ன கோத்ரூ பண்ணீங்கன்னு. நான் பார்க்கும்போது ரொம்பவே அசால்ட்டா இருந்தது. ஸோ இன்னமும் நீங்க வந்து நிறைய பெண்களுக்கு சொல்லித்தாங்க இதை.
ஆமா, என்ன இப்போ எங்க தென் மாவட்டத்துல முதல்ல எங்க ஊர்ல எங்க வடலிவிளை கிராமத்துல தான் முதல்ல ஸ்டார்டிங் நடந்தது. அதை வச்சு இப்போ பல கிராமத்துல நடக்குது.
நடக்குது. சூப்பர்.
ஆமா, என்னைய பார்த்து கத்துக்கிட்டுறாங்க.
நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா யாருக்காச்சுக்கு?
இப்போ நீங்க கத்துக்கிட்டீங்க இல்லையா, அதே தான்.
ஓ, ஆ, நான் ஏன் கத்துக்கிட்டேன்.
இன்னும் முயற்சி பண்ண நீங்களும் தூக்கலாம். என்ன ஒரு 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 மாசம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தூக்கலாம்.
சூப்பர்.
ஒரே நாள்ல தூக்க சொன்னா என்ன, இப்போ நூறு கிலோ கல்லை நீ ஒரே நாள்ல தூக்க சொன்னா தூக்க முடியுமா? ட்ரைனிங் எடுத்தா தான் தூக்க முடியும்.
ம், புரியுதுக்கா.
அதே போல.
ஸோ இன்னமும் நீங்கள் வந்து நிறைய கல் தூக்குங்க, நல்லா பெரிய பெரிய கல். அடுத்த தடவை வரும்போது அதெல்லாம் நீங்கள் அப்படி பண்ணிட்டு போகணும். ஸோ அதுக்கெல்லாம் நாங்கள் வாழ்த்துறோம்.
ஆ சரி,
நிறைய பேருக்கு சொல்லித்தாங்க.
ஆ சரி,
கூடிய சீக்கிரத்தில் நானும் அது கற்றுட்டு ஒரு நாள் உங்ககிட்ட வரேன். ஸோ ரொம்ப தேங்க்ஸ்க்கா, உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக வந்தது ரொம்ப நன்றி.
ஆ சரி, ஓகே. ரொம்ப நன்றி. ஆ நன்றி. ஆ.